வணக்கம், என்னுடைய பேர் கிருஷ்ணன். நான் Galaxy export training consultancy அப்படின்ட்டு ஏற்றுமதி தொழில் சம்மந்தமாக பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் வந்து sivakasiயில் கடந்த 5-6 வருடங்களாக நடத்திட்டு வரேன். sivakasiயில் மட்டும் என்னோடய பயிற்சி கிடையாது. sivakasi, Madurai, Coimbatore, Trichy, Chennai, Salem, Tirunelveli இந்த மாதிரி இடங்களில் பலதரப்பட்ட மக்களுக்கு என்னோடய பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுபோக பல கல்லூரிகள்லேயும் MBA ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுடைய கேரியர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் பற்றி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் எப்படி ஈடுபடுறது அப்படின்ட்டு ஒரு கேரியர் அவேர்னஸ் ப்ரோக்ராமும் நடத்திக்கிட்டு இருக்கேன். பல யூனிவர்சிட்டிஸ் நடத்தியிருக்கேன், நம்ம பல பிஸ்னஸ் ஸ்கூல்ஸ் நடத்தியிருக்கேன், இன்ஜினியரிங் காலேஜஸில் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த DVD எதுக்கு வெளியிடுறோம் அப்படின்னா, ஏற்றுமதி தொழில் சம்மந்தமான பயிற்சி DVD எதுக்கு வெளியிடுறோம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு தமிழ்நாட்டில் பல மக்களுக்கு, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் பரவலாகவே எல்லாத்துக்கும் ஏற்றுமதி தொழிலில் ஈடுபட்டு பெரிய அளவில் சம்பாதிக்கணும், ஏற்றுமதி தொழிலில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து எல்லாத்துக்குமே வந்திருக்கு. அதை வந்து பல டிவியை பார்த்து வந்திருக்கலாம், பல பேப்பர்ஸை பார்த்துருக்கலாம், புத்தகங்களை படித்து வந்திருக்கலாம், சில பேர் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கலாம், அதை பார்த்து உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்திருக்கலாம், நிறையா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு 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 அந்த கான்செப்ட் மட்டும் மனசில் பதிஞ்சிருக்கு. எக்ஸ்போர்ட்டில் நிறையா சம்பாதிக்கலாங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் மனசில் பதிஞ்சிருக்கு. பட் வந்து அந்த விஷயத்தை வந்து எப்படி கற்றுக்கணும், எங்கே போய் கற்றுக்கிறது, எப்படி போய் கற்றுக்கிறது, யார் நல்லா சொல்லித் தருவா, யார் நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு ஆலோசனை கொடுப்பா, எங்கே போய் கற்றுக்கிறது அப்படிங்கிற பல குழப்பங்கள் மக்கள்கிட்ட இன்னும் இருக்க தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவங்க வீட்டிலேயே உட்காந்து கற்றுக்கிட்டா எப்படி இருக்கும்? இப்போ ஒரு இடத்துல போய் கற்றுக்குறோம் அப்படின்னா நீங்கள் மட்டும் போவீங்க, ஒரு ஆள் போவாங்க. அதுவும் லேடிஸாக இருந்தால் போக முடியாது, யோசிப்பாங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் யோசிப்பாங்க, ஆர்வம் மனசில் இருக்கும். பட் வந்து அங்கே போய் கற்றுக்கணும், ஒரு இடத்துல போய் கற்றுக்கணுங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்களால செய்ய முடியாது. இதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு DVD வழியாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்தது. இதனால் பலதரப்பட்ட மக்கள்கிட்ட எனக்கு வரவேற்பு நிறையா இருக்குது. சில பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க, சார் உங்களுடைய இது வந்து ஏதாவது DVD எதுவும் போட்டு விட்ருக்கீங்களா, ஏதாவது என்னோட சிடியை பார்த்து நான் கற்றுக்கிற முடியுமா, இந்த மாதிரி பல பேர் வந்து என்கிட்ட கேட்கும்போது தான் இந்த எண்ணம் வந்து ஏன் நம்ம வந்து டிவிடியாக நம்ம இதை கன்வெர்ட் பண்ணக்கூடாது, நம்மளுடைய பயிற்சி வகுப்பை டிவிடியாக ஏன் கன்வெர்ட் பண்ணக்கூடாது, இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் உட்காந்து ஒரு DVD பிளேயர்லேயோ ஒரு கம்ப்யூட்டர்லேயோ உட்காந்து நீங்கள் ஈஸியாக உங்கள் எக்ஸ்போர்ட் சம்மந்தமான ஒரு பல விஷயங்களை வந்து நேரடியாக உட்காந்து கற்றுக்கலாம். நீங்கள் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸையும் கூப்பிட்டு உட்கார வச்சு விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.
பெரும்பாலும் இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்குமாகவே என்னோட மனசில் நினச்சி இதை உருவாக்கியிருக்கேன். பல பெண்கள் பார்த்திங்கன்னா காலேஜில் படிச்சுட்டு டிகிரி முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வீட்டில் சும்மா உட்காந்துருக்குறாங்க. எம்பிஏ படிச்சுட்டு கூட வீட்டில் சும்மா தான் இருக்கிறாங்க. அவங்களால வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல, கற்ற கல்வியை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதும் தெரியல. வெளியில் போய் வேலை பார்க்க முடியல, குடும்ப சூழ்நிலை, குழந்தைகளாக இருக்கலாம். ஸோ பல குடும்ப சூழ்நிலையில் வந்து வெளியில் போய் வேலை பார்க்க முடியல. ஸோ அப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டே நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதிங்கிற ஒரு தொழிலை ஈஸியாக எடுக்கலாம். எம்பிஏ படித்தவங்க, டிகிரி பிஇ படித்தவங்க, டிகிரி படித்தவங்க அழகாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். அது எப்படி சார் வீட்டில் இருந்துகிட்டே பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, அதுவும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். பெண்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து இந்த பிஸ்னஸை எப்படி செய்யலாங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய கணவரோட உதவி மூலமாக நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம். இல்லை உங்களுக்கு வந்து என்னோட ஸ்டஃப் இருக்குது, நான் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே இந்த தொழிலை தைரியமாக ஈடுபடலாம். மாற்றுத்திறனாளிகள் இந்த பிஸ்னஸை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆட்களை கூட வச்சுக்கிட்டு, அது அப்பாவோ ரிலேஷன் அண்ணாவோ இருக்கலாம், ஏதோ ஒரு ரிலேஷன்ஸை வந்து நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டு, எனக்கு இந்த பிஸ்னஸ் தெரியும், நான் எனக்கு இந்த மாதிரிலாம் நான் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி நான் இதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி அவங்கள துணையோட நீங்களும் மாற்றுத்திறனாளிகளும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் கண்டிப்பாக ஈடுபட்டு ஜெயிக்க முடியும். அதை வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். எல்லாருக்கும் வந்து ஏற்றுமதி தொழிலை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் இருக்குங்க ஒழிய எப்படி வந்து செயல்படுத்தணுங்கிற விஷயம் தெரியல. பல பேர் வந்து ஏற்றுமதி தொழிலை கற்றுக்கிறதுக்கு தான் வராங்க, ஏற்றுமதி தொழிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு வராங்க. பட் வந்து யாரும் எக்ஸிக்யூட் பண்ணலை, யாருமே செயல்படுத்துறதுக்கு தயாராக இல்லை. அதில் இருக்கிற பல சில கஷ்டங்களை பார்த்து வெளியில் வந்துடுறாங்க. வெறும் லைசன்ஸு மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கவங்க தான் அதிகம் பேர் இங்கே. யாரும் அந்த வெறி வேணும், இந்த பிஸ்னஸில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி இருந்தால் தான் இந்த பிஸ்னஸுக்குள்ளெல்லாம் ஜெயிக்க முடியும். சும்மா பணம் நிறையா இருக்குது, அதில் நான் எக்ஸ்போர்ட்டில் ஈடுபட போகிறேன் அப்படிங்கிறத நினச்சி உள்ளே வர்றது வந்து மேக்ஸிமம் வந்து அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. வெறி இருக்கணும், செயல்படுத்தி இதில் ஜெயிச்சிருவேங்கிற ஆர்வம் இருக்கணும். இதெல்லாம் ஒருங்கிணைஞ்சால் தான் இந்த பிஸ்னஸில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும். ஈவன் இந்த பிஸ்னஸில் பணம் இல்லாமல் முதலீடு இல்லாமல் எப்படி வெற்றி அடைகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆர்வமும் ப்ளஸ் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை ப்ளஸ் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வெறி, இதுதான் வந்து அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகும்.
இந்த பிஸ்னஸில் கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அதுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய முயற்சியை போடுறோம் அப்படிங்கிறது தான் இதில் விஷயமே. எந்த அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்க நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த நிலைமைக்கு நீங்கள் வர முடியும். நம்ம ஏற்றுமதி தொழிலை கற்றுக்கிட்டோம், நம்ம வந்து கோடி கோடியாக சம்பாதிச்சிடலாம் அப்படிலாம் நினச்சா முடியாது. அதே நேரத்தில் நம்மகிட்ட வந்து லட்சக்கணக்கில் பணம் இருக்குது, நம்ம ஏற்றுமதி தொழிலை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாலும் முடியாது. விடாமுயற்சி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த பிஸ்னஸில் நீங்கள் நிலச்சி நிற்க முடியும். இல்லை நான் என்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிற நான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி செஞ்சீங்கன்னா அந்த ஒரு ஆர்டரோட முடிஞ்சிடும். மேபி சில பேர் ஜெயிக்கலாம். இப்படி பல நோக்கங்கள் பல விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த DVD வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு கிடைத்த நேரத்தில் நீங்கள் ஒரு DVD பிளேயர்லேயோ ஒரு கம்ப்யூட்டர்லேயோ போட்டு நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச நேரங்களில் பூரா நீங்கள் கற்றுக்கலாம். எப்போ எப்போ சந்தேகங்கள் வருதோ அப்பயும் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். இது போக இல்லாமல் உங்களுக்கு அந்த பிஸ்னஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் வரும்போது அதை எங்ககிட்ட கால் பண்ணி கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம். பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்காக இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்காக கொடுக்குறேன். இந்த டிவிடியில் நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது ஒரு ஒரு அறிமுகமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த பயிற்சி வகுப்பில் DVD மூலமாக கற்றுக்கக்கூடிய அந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்னால் என்ன, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் என்ன, அது எப்படி பண்ணுறது, ஒரு சுருக்கமான வழிமுறைகளை தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்து எப்படி ஒரு பிஸ்னஸை வந்து தேர்ந்தெடுக்கிறது. ஒரு பிஸ்னஸை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு கிடையாது, ஒரு ப்ராடக்டை எப்படி தேர்ந்தெடுக்கிறது. ப்ராடக்ட் தான் பிஸ்னஸ், பிஸ்னஸ் தான் ப்ராசஸ். ஸோ ஒரு ப்ராடக்டை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அதாவது வந்து ஒரு பிஸ்னஸை நம்ம எப்படி கொண்டு வர்றது, நம்ம கேட்குற பிஸ்னஸை எப்படி தேர்ந்தெடுக்கிறது. அடுத்து அந்த பிஸ்னஸ் பண்ணணும்னா, ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள் வேணும், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸுக்குள்ள என்னென்ன நம்ம அடிப்படையாக நம்மளை தயாரித்து வைக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, அடுத்து கம்பெனி எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது, ஒரு கம்பெனி எப்படி நம்ம செட்டப் பண்ணுறது, ஏற்றுமதிக்கான கம்பெனியை வந்து நம்ம எப்படி செட்டப் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன வேணும், அதுக்கு என்னென்ன நம்ம செய்யணும், நம்மளை எப்படி தயார்படுத்திக்கணும். அடுத்து எத்தனை வகையான எக்ஸ்போர்ட் ஏற்றுமதிகள் இருக்குது, எத்தனை வகையான எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, ஒரு ப்ராடக்டை எப்படி செலக்ட் பண்ணுறது. ஒரு ப்ராடக்ட் செலெக்ஷனில் தான் நீங்கள் 60% வெற்றி வந்து நீங்கள் அதில் தான் இருக்குது. How to select product, right product for export.
அப்புறம் அந்த ப்ராடக்டை வந்து எப்படி உங்கள்கிட்ட இருக்கிற விஷயத்தை வந்து வெளிநாடுகளுக்கு வெளி உலகத்துக்கு எப்படி தெரியப்படுத்துறது, how to promote your product. இப்போ நீங்கள் வந்து மேனுஃபேக்சரில் வாங்கி விற்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய சப்ளையரை எப்படி செலக்ட் பண்ணுறது, how to select supplier. உங்கள் பொருளை எந்த நாட்டுக்கு விற்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, how to select countries, country எப்படி செலக்ட் பண்ணுறது. அப்புறம் அந்த கண்ட்ரியில் எப்படி பையர்ஸை கண்டுபிடிக்கிற மெத்தட் என்ன. நம்ம லோக்கலில் இருந்து கடையை போட்டு உட்காந்தோம்னா ஆளுகள் நிறையா பேர் வருவாங்க, கஸ்டமர்ஸ் வருவாங்க, அவங்கக்கிட்ட நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணி வியாபாரம் பார்ப்போம். வெளிநாடுகளில் நமக்கு வரக்கூடிய நம்மக்கிட்ட பொருளை வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸை எப்படி செலக்ட் பண்ணுறது, how to select buyer, how to identify the buyer. எந்த மாதிரி நாடுகளில் எந்த மாதிரி பையர்ஸை கண்டுபிடிக்கிறது, உங்கள் பொருளுக்கான பையரை எப்படி நீங்கள் பார்க்கலாம், அதற்கான வழிமுறைகள் என்ன. அப்புறம் பையரை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவங்க கூட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது. கம்யூனிகேஷனில் தான் உங்களுடைய வெற்றி மிக பெரிய அளவில் அதில் தான் இருக்குது. எப்படி நெகோசியேட் பண்ணி அந்த ஆர்டரை நீங்கள் முடிக்கிறீங்க, how to communicate with buyer. அப்புறம் நெகோசியேட் பண்ணணும். அவங்க நம்ம ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம ஒரு பேரம் பேசுகிறது தான், அதான் பிஸ்னஸ் நம்ம பேசுகிறோமே. அந்த விஷயத்தை எப்படி நெகோசியேட் பண்ணுறது, என்ன வேணும் அவங்களுக்கு, எப்படி வேணும், எந்த மாதிரி பேமெண்ட்டில் அவங்க தரேங்கிறாங்க, எந்த மாதிரி அனுப்ப சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி பேசுகிறது, எப்படி விலை சொல்கிறது, எப்படி quotation, how to give quotation, விலை கொடுக்குறது எப்படி, விலைப்பட்டியல் கொடுக்குறது எப்படி, கொட்டேஷன் கொடுக்கணும்ல, அது எப்படி கொடுக்குறது, அந்த கொட்டேஷன் கொடுக்கும்போது என்னென்ன விஷயம்லாம் நம்ம மனசில் வச்சுக்கணும். அப்புறம் பையர்ஸை வந்து எப்படி செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், நெகோசியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அக்ரிமெண்ட் போடுறது எப்படி, அக்ரிமெண்ட் எப்படி போடுறது, அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் பொருளை எப்படி அனுப்புறது, how to delivery your product, எப்படி டெலிவரி பண்ணுறது, அப்புறம் பணம் எப்படி வாங்குறது, பணம் பாதுகாப்பாக பணம் வாங்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, அரசு வந்து இந்த தொழிலுக்கு என்னென்ன அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கு, அதில் எப்படி நம்ம மெம்பர்ஷிப் பண்ணிக்கிறது, அதன் மூலமாக நமக்கு வந்து எவ்வளோ என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, எப்படி ஒரு பொருளுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறது, எப்படி நம்ம பொருளுக்கு இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம், நம்மளுடைய பணத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம், இவ்வளோ வழிமுறைகள் வந்து இந்த பிஸ்னஸில் மட்டும்தான் இருக்குது. ECGC export credit guarantee corporation அவங்களுடைய வழிமுறை, அவங்களுடைய நடைமுறைகள் என்ன, அவங்களுடைய வேலைகள் என்ன, அதில் எப்படி நம்ம ஒரு பையரை வந்து நல்லாரா, அவன் எப்படி அவனுடைய கேரக்டர் என்ன, அவனுடைய கிரெடிட் ஒர்த்தினஸ் என்ன, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அதில் எப்படி நம்ம பார்க்குறது, பாலிசி எப்படி எடுக்கிறது, பொருளை எப்படி டெலிவரி பண்ணுறதுக்கு நம்ம கிளியரிங் ஃபார்வர்டிங் ஏஜென்சி அவங்களுடைய உதவி மூலமாக தான் நம்ம பொருளை டெலிவரி பண்ண முடியும். அவங்களுடைய வேலைகள் என்ன, ஒரு பொருளை எப்படி மதிப்பு கூட்டி பொருளை ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறது எப்படி, மதிப்பு கூட்டுறது எப்படி, ஒரு ப்ராடக்டை சாம்பிள் அனுப்புறது மெத்தட் என்ன, மெரைன் இன்சூரன்ஸ், கடலில் போகும் பொருள் போகும்போது எப்படி நம்ம அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறது, என்னென்ன வகையான இன்சென்டிவ்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, அதை எப்படி நம்ம வாங்குறது, பல வகையான இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. ப்ராடக்ட்டுக்கு கொடுக்குறாங்க, கண்ட்ரிக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணால் உடனே டியூட்டி ட்ராபேக் அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் மறுபடி நமக்கு அக்கௌண்ட்டில் பணம் வருது. இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து மத்திய அரசு பல வகையில் வந்து நமக்கு உதவி பண்ணுறாங்க. ஸோ லோக்கல் பிஸ்னஸில் அந்த மாதிரி எந்த ஒரு உதவியும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் எப்படி பண்ணலாம், பேக்கிங் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வழிமுறைகளுமே அடங்கிய ஒரு முழுமையான ஒரு பயிற்சி வகுப்பாக இது இருக்கும். இந்த DVD நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து பல வகையில் உங்களுக்கு வந்து பலவிதமான விஷயங்கள் கிடைக்கும். இதில் வந்து முழுமையாக எல்லா விஷயங்களும் தரவாக உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் சொல்லியிருக்கிறேன். இது போக நாங்கள் இந்த கன்சல்டன்சி இதோட நான் நிப்பாட்டிக்கல. நீங்கள் வந்து நாங்கள் வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா ஸ்மால் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் ஒன்று வச்சுருக்கோம். அதில் கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 மெம்பர்ஸுக்கு மேலே இருக்கிறாங்க. எல்லாருமே ஐஇசி ஹோல்டர்ஸ், லைசன்ஸ் உள்ளவங்க. அதில் சில பேர் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் ஏற்றுமதிக்கான ப்ராசஸில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கான எல்லா கன்சல்ட்டும் எங்களோட அசோசியேஷன் மூலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தேவையான என்ன சந்தேகம்னாலும் சரி, பிஸ்னஸில் என்ன சந்தேகம்னாலும் சரி, எங்ககிட்ட எப்போ வேணாலும் என்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்களுக்கு நேரடி ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஒரு வெஜிடபிள்ஸை வந்து எப்படி பேக் பண்ணி அனுப்ப முடியும், அதை எப்படி இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி சர்டிஃபிகேட் பண்ணுறாங்க, அதை எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறாங்க ஏர் கார்கோக்கு, இந்த மாதிரி விஷயங்களை நேரடியாக கூட்டு போய் காமிச்சிருக்கிறோம். தூத்துக்குடி போர்ட்டில் ஒரு போர்ட்டில் எப்படி ஒரு ப்ராடக்டை ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி அதை இன்ஸ்பெக்ட் பண்ணி அதை எப்படி let export order கொடுக்குறாங்க, கஸ்டம்ஸில் எப்படி கிளியரன்ஸ் பண்ணுறாங்க, போட்டில் எப்படி லோடிங் ஆகுது, அன்லோடிங் பண்ணுறாங்க, இப்படி எல்லா விதமானதும் நேரடியாக ப்ராக்டிக்கலாகவும் இந்த அசோசியேஷன் மெம்பர்ஸுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதுலேயும் நீங்கள் உங்களுடைய கம்பெனியை இணைச்சி நீங்கள் அதுலேயும் நீங்கள் பெனிஃபிட் நீங்கள் அடைஞ்சிக்கலாம். ஸோ இந்த DVD வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்பி இந்த பிஸ்னஸில் எல்லாரும் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் எக்ஸ்போர்ட்டர்ஸ் உருவாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த டிவிடியை வெளியிடுறேன். இதை வந்து உங்களுடைய தெரிந்த நண்பர்களுக்கு வந்து நீங்கள் இந்த விஷயத்துங்களை சொல்லுங்கள். எல்லோரும் ஏற்றுமதியில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு நிறைவு பெற்றுக்கிட்டு உங்களுக்கான பயிற்சி வகுப்பை நான் அடுத்து ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.